வணக்கம். நல்ல சுவையான நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நாலு நண்டு வாங்கியிருந்தோம் நாங்கள். இந்த நாலு நண்டும் ஒரு கிலோவும் இருநூற்றி அறுபது கிராமும் இருந்தது. நண்டை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்கிறேன். நண்டு குழம்பு செய்கிறதுக்கு பெரிய துண்டு இஞ்சியும் எட்டு பல் உள்ளியும் சேர்த்து இவ்வாறு இடித்தெடுத்துக்கொள்கிறேன். பெரிய தேசிக்காய் அளவு பழப்புளி, ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு மேசைக்கரண்டி வெந்தயம், ரெண்டு துண்டு கருவாப்பட்டை சேர்த்து கொஞ்ச நேரம் பொரிய விட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் பச்சை மிளகாய் ஆறு சேர்த்துருக்கிறேன். இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளி, தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த நண்டு குழம்புக்கு இஞ்சி உள்ளியை வர இடித்து சேர்த்திங்களா நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் ரெண்டு தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி வதங்கி வந்ததும் தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். நண்டு குழம்புக்கு நிறைய உரைப்பு சேர்த்து சமைச்சிங்களா நண்டு குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். நன்றாக கலந்த பிறகு கழுவி வச்சிருக்கிற நண்டை சேர்த்து கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இந்த நண்டு குழம்பு உங்களுக்கு விருப்பமெண்டா எல்லா மசாலாவும் அரைத்து நீங்கள் சமைச்சிங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலையும் சேர்த்து நன்றாக கலந்த பிறகு நண்டு குழம்பு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு தண்ணீர் சேர்த்து கொள்ளலாம். நான் ஒரு கப் தண்ணீர் சேர்த்திருக்கிறேன். நன்றாக கலந்த பிறகு மூடி போட்டு நண்டு நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். நண்டு அவியறத்துக்கு நிறைய நேரம் தேவைப்படாது. பத்து நிமிஷத்துலேயே நண்டு குழம்பு தயாராகிரும். நண்டை ஒரேடியாக மூடி அவிய விடாமல் ஓப்பன் பண்ணி இவ்வாறு கலந்து அவிய விட்டீங்களாண்டா உப்பு உரைப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். நண்டு அவிகிற அந்த நேரத்தில் ரெண்டு மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து நன்றாக கலந்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நண்டு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு கலந்த பிறகு ஒரு கப் முருங்கையில் எடுத்திருக்கிறேன். முருங்கை இலையையும் சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். நண்டு குழம்புக்கு முருங்கை இலை சேர்த்து சமைச்சிங்களா நண்டு குழம்பு சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். சளி நேரங்களில் இந்த நண்டில் ரசம் இவ்வாறு நல்ல உரைப்பாக கறி செய்து சாப்பிட்டோம்டா சளி எல்லாமே இல்லாமல் போயிடும். இவ்வாறு அடிக்கடி நண்டு நீங்கள் செய்து சாப்பிடலாம். இந்த நண்டு குழம்பு புட்டு சோறோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான நண்டு குழம்பு இப்போ தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.